அனைவருக்கும் வணக்கம். Welcome to VAIGAI ACADEMY. நாளைக்கு group 4 EXAM எழுத போகிற அனைவருக்கும் நம்முடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெரியாத வினாவுக்கு விடையளிப்பது எப்படி. கொஸ்டினில் வந்து ஒரு வினாவை பார்க்குறோம், அந்த வினாவுக்கு நமக்கு வந்து ஆன்சர் தெரியலை, அந்த வினாவை நம்ம எங்கேயுமே படித்தது மாதிரி ஞாபகம் இல்லை, அந்த ஒரு வினாவுக்கு கரெக்டான ஆன்சரை எப்படி பிக் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 100க்கு ஒரு 80% வந்து ஆன்சர் வந்து சரியாக தான் வந்து இருக்கும். இப்போ வந்து நல்லா படித்தவங்களுக்கு ஆன்சர் வந்து ஈஸியாக வந்து தெரியும், அவங்க வந்து கரெக்டாக வந்து ஆன்சர் வந்து பிக் பண்ணிடுவாங்க. இந்த படிக்காமல் போகிறவங்களுக்கும் கொஞ்சம் இந்த பாதி நாள்லேருந்து படிக்க ஆரம்பித்தவங்களுக்கும் சின்ன சந்தேகம் வந்து இருக்கும், அல்லது அந்த கொஸ்டினுக்கு ஆன்சரே வந்து தெரியாமல் கூட இருக்கும். அப்படி பார்க்கும்போது அந்த தெரியாத வினாவுக்கும் நம்ம ஆன்சர் கரெக்டாக கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நம்முடைய மதிப்பெண் வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ group 4 கொஸ்டின் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொறுத்துக வடிவிலான கொஸ்டின் கண்டிப்பாக ஒரு 18 முதல் 22 கொஸ்டின் வந்து இருக்கும். சரிங்களா? எல்லா கொஸ்டினுமே நீங்கள் எடுத்து பார்த்தாலும் சரி, அது பொது தமிழாக இருந்தாலும் சரி, பொது அறிவியலாக இருந்தாலும் சரி, ரெண்டுலேயுமே சேர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 22 கொஸ்டின் வரை வந்து இருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு 18லேருந்து 22 கொஸ்டின் வரை வந்து இருக்கும். இந்த பொறுத்துக வடிவிலான கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப வந்து ஈஸி. அதாவது நம்ம வந்து அதில் வந்து 4 தகவல் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த 4 தகவலையும் இன்னொரு 4 தகவலோட பொருத்தணும். அதில் வந்து நம்ம வந்து ஸ்கூலில் படித்தது, காலேஜில் படித்தது, ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதாவது 1 2க்கு வந்து நமக்கு வந்து ஆன்சர் தெரியும், மிச்சதுக்கு வந்து ஆன்சர் வந்து தெரியாமல் இருக்கும். ஏதாவது ஒன்றுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கூட நம்ம அந்த கொஸ்டினுக்கு கரெக்டான ஆன்சரை வந்து பிக் பண்ணிடலாம். அப்படி இல்லை எதுக்குமே வந்து நமக்கு ஆன்சர் தெரியலன்னாலும் ஒரு 80% வந்து நம்ம வந்து ஆன்சரை வந்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம சொல்ல போகிற மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 20 கொஸ்டினில் ஒரு 15 கொஸ்டினுக்கு மேலே ஒரு 18 கொஸ்டின் வரைக்குமே நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அடிக்க முடியும். ஓகே, இப்போ இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் குரூப் 4ஓட கொஸ்டின் பேப்பர். இந்த கொஸ்டினில் இருக்கக்கூடிய 2 பொறுத்துகவை நம்ம ஒரு மாடலுக்காக எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து நூல் நூலாசிரியர் பொறுத்து சொல்லியிருக்கிறாங்க. நாரை விடுதூது, திரிகடுகம், சீராபுராணம், கலிங்கத்துப்பரணி. இந்த பக்கம் நூலாசிரியரில் நல்லாதனா, ஜெயங்கொண்டா, சக்திமுத்து புலவர், உமறு புலவர் இதை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து ஆப்ஷன் ஏ பி சி டி இப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நமக்கு 1க்கு வந்து என்ன ஆன்சர் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 1க்கு வந்து ஆப்ஷன் ஏல ஈன்னு கொடுத்துருக்குறாங்க, அதே போல் ஆப்ஷன் சிலையும் ஈன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்த இ அப்படின்றது வந்து 2 ஆப்ஷனில் வருது இல்லையா? அப்போ இந்த 2 ஆப்ஷனில் ஏதோ ஒரு ஆப்ஷன் தான் ஆன்சராக இருக்க போகுது. இதே போல் வேறு எதுலேயும் வருதா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். 2ல் வந்து எல்லாமே தனித்தனியாக தான் இருக்குது, 3லையும் தனித்தனியாக தான் இருக்குது.
4ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவும் தனித்தனியாக தான் இருக்குது. அந்த 3ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆ அப்படின்ற ஆப்ஷன் வந்து ஏலையும் பிலையும் வருது. அப்போ ஆன்சர் வந்து ஏ பி சி இந்த 3ல் தான் ஆன்சர் வந்து இருக்க போது. டி வந்து ஆன்சர் வந்து கிடையாது. டியை வந்து ஒமிட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 4 ஆப்ஷனில் நாரை விடுதூது, திரிகடுகம், சீராப்புராணம், கலிங்கத்து பரணி இந்த 4 தகவலில் ஏதாவது ஒரு தகவலுக்காவது நம்ம ஸ்கூலில் படித்ததை வச்சு ஆன்சர் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ சீராப்புராணம், கலிங்கத்து பரணி இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சது தான். இப்போ கலிங்கத்து பரணியை நம்ம எடுத்துக்கலாம். கலிங்கத்து பரணிக்கு ஜெயங்கொண்டார் அப்படின்றதா ஆன்சர். அப்போ 4க்கு வந்து ஆ எதில் வருது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏபிசியில் சியில் தான் வந்து 4க்கு வந்து ஆ அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஆன்சர் வந்து சி அப்படின்றத நம்ம வந்து அடிச்சிடலாம். ஓகே, அதாவது பொருத்துகளில் எதுவுமே தெரியலை அப்படின்னா நம்ம ஏபிசி கண்டுபிடிச்சோம் இல்லையா, இதை நம்ம வச்சுக்கிட்டு இந்த ஏபிசியில் ஓரளவுக்கு எது ஆன்சர் ஒத்து போகுது அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சி நம்ம போட்டுடலாம். ஏதாவது ஒரு தகவல் தெரியுது அப்படின்னா அதுக்கு நம்ம 100% ஆன்சர் கண்டுபிடிச்சி அந்த ஆப்ஷனை வந்து நம்ம பிக் பண்ணிடலாம். ஓகே, இப்போ ரெண்டாவது கொஸ்டினை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து தமிழில் சொல் பொருள் வந்து கொடுத்துருக்குறாங்க. கொண்டல், வழி, அல், ஆக்கம். இந்த பக்கம் பொருளில் இரவு, கார்முகில், பெருஞ்செல்வம், காற்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏபிசிடியில் 1க்கு வந்து ஆ அப்படின்றது பிலையும் சிலையும் இருக்குது. அதே போல் 2க்கு இ அப்படின்றது பிலையும் சிலையும் இருக்குது. அப்போ கன்ஃபார்மாக ஆன்சர் வந்து பி அல்லது சி தான். ஏஏவும் டிஏவும் நம்ம ஒமிட் பண்ணிடலாம். அப்போ 1க்கு ஆன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, அப்போ கொண்டல் அப்படின்றது வந்து கார்முகில், அதுதான் வந்து ஆன்சர் ஏவும். ரெண்டாவது வழி அப்படின்னா ஈ காற்று, அதுதான் ஆன்சர் ஏவும். சரிங்களா? 3க்கு வந்து அல், அதுக்கு அந்த இந்த இதில் வந்து ஆ இ அப்படின்னு சொல்லி மாற்றி கொடுத்துருக்குறாங்க. 4க்கு வந்து ஆக்கம், இதுலேயும் இ ஆ அப்படின்னு சொல்லி மாற்றி. அப்போ பிசியில் இந்த 3க்கும் 4க்கும் மட்டும் ஏதாவது ஒன்றுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா நம்ம கண்டுபிடிச்சி கரெக்டாக வந்து போட்டுடலாம். ஆன்சர் தெரியலன்னா பிசியில் ஏதாவது ஒன்றை நம்ம பிக் பண்ணிடலாம். ஓகே, இப்போ 3க்கு வந்து அல் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லும் பகலும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்போ அல்லுனா வந்து இரவு அப்படின்றதான் வந்து ஆன்சரு. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அல்லுக்கு 3க்கு வந்து ஆ இதில் வருது, 3க்கு வந்து ஆ வந்து பியில் வருது. அப்போ ஆப்ஷன் பி அப்படின்றதான் வந்து கரெக்டான ஆன்சர். சரிங்களா? ஓகே, அப்போ இந்த பொறுத்துக மாதிரியான கொஸ்டினில் நமக்கு 4 தகவல் கொடுத்துருப்பாங்க. இந்த 4 தகவலில் ஏதாவது ஒன்றுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம கரெக்டான 100% கரெக்டான ஒரு ஆன்சரை வந்து நம்ம பிக் பண்ணிடலாம். எதுக்குமே ஆன்சர் தெரியல அப்படின்னா எதெல்லாம் வந்து அதாவது ஏபிசிடியில் ஒரு 2 ஆப்ஷனை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த 2 ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று நம்ம கரெக்டாக பிக் பண்ணியிருந்தோம் அப்படின்னா 50-50 சான்சஸ் வந்து இருக்குது. ஒன்று ஆன்சர் வந்து கரெக்டாகவும் வரலாம் அல்லது தவறுதலாகவும் வரலாம். கண்டிப்பாக நம்ம ஸ்கூல் காலேஜ் படித்ததை வச்சு ஏதாவது ஒரு தகவலுக்காக நமக்கு ஆன்சர் வந்து தெரிஞ்சிருக்கும். அதை வச்சு இந்த group 4 கொஸ்டினில் பொறுத்துக மாடலில் கேட்கப்படுற அந்த 20 கொஸ்டினுக்கும் ஆன்சர் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.